ஆஹிராவை பத்தி யாரும் பேசுறல்ல. சொர்க்கத்தை பத்தி, மன்னிப்பை பத்தி, நரகத்தை பத்தி வீட்டுல பேச்சு இல்ல. வீட்டுல பேச்சு என்ன, அந்த பில்லை கட்டணும், இதை கட்டணும், டேட்டா போடணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த கல்யாணத்துக்கு போகணும், கிஃப்ட் வாங்கணும், சாப்பாடு ஆக்கணும். அவதானத்துல தொண்ணூத்தி ஒன்பது வீதம் அவதானம் இந்த உலகம், ஒரு வீதம் தான். அதான் நேரம் வரும் போதும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற நேரத்திலையும் தான், ரமதானுடைய மாசம் வார நேரத்துல ஒரு பயான் வெள்ளிக்கிழமை நாள் வரக்குள்ளதான் ஒரு கொஞ்சம் ஞாபகம் வாரது, பள்ளிக்கு போகணும், தொழணும். அது அந்த நேரத்துல மட்டும். டுவெண்ட்டி ஃபோர் செவன் எங்கட சிந்தனையில செய்யக்கூடிய இந்த இடத்துல நாம் அமர்ந்திருக்கிறோம். நாங்க இந்த இந்த அமைப்புடைய ஃபவுண்டர்ஸ்கள் என்ன கற்பனை இருக்கணும் தெரியுமா? இதுல நாம் பங்குதாரியால் ஆகணும். நான் சொர்க்கத்திலிருந்து பர்சகுடைய வாழ்க்கையில இது இதனூடாக பயன் பெறக்கூடிய எல்லாருடைய இது சதக்கத்துல் ஜாரியா, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனமான அறிவை விட்டு செல்றீங்க, ஒரு பங்களிப்பு செய்றீங்க, இது எனக்கு ஆகரால வரணும். ஆனா ஒரு அமைப்பு உருவாக்கணும்னாலும் அங்கனைக்கு இந்த பாக்குற யாரு தலைவரோ தெரியானா, அவர் போனதுக்கு போற எனக்கு ஆகலுமோ தெரியா, உட்கார்ந்து கொண்டு நல்ல ஒரு இடம் வேணா நல்ல இதுல இதுதான் சிந்தனை. இது யார் உருவாக்கினோ தெரியானா, இதுக்கு பின்னால என்ஜியோட சல்லி இருக்குதோ தெரியாயா, எவ்வளவு ஒரு முதலீடு இருக்குன்னு அக்ரம் சொல்லுவோம். உங்களோட ஓப்பனிங் பேங்க் பேலன்ஸ் என்னன்னு சொல்லுனா நல்ல. இப்படியான ஒரு ஒரு சிந்தனை என்னண்டா, இந்த குறுகிய அறுபது எழுபது வருஷம் இந்த குறுகிய உலகத்தோட மையப்படுத்திய எங்கட எந்த ஒரு செயலும் இந்த குறுகிய உலகத்தை அடிப்படையாக வைத்து ஆயிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அழிவே முடிவே இல்லாத ஆஹிராவையும் சொர்க்கத்தையும் சொர்க்கத்துடைய வாரிஸ்காரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டம் ஃபவுண்டேஷன் தான் ஒரு குடும்பம், குடும்ப கட்டமைப்பு. மெட்ரிமோனியல் என்றா எல்லாரும் வெறி திருமண வாழ்க்கையில சில யதார்த்தங்களை விளங்கி தான் கல்யாணம் முடிக்கணும், திருமணம் முடிக்கணும். இயல்புகளை ஆண்கள் ஆணாக இருக்கணும். உங்களுக்கு தெரியுமா, இப்ப வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல எங்கட எங்கட இளம் சமூகமும் சரியான கன்ஃபியூஸ். பெண்ணினவாதம் தெரியாது, ஃபெமினிசம் என்றா என்னன்னு தெரியாது. இப்ப வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல நான் கடந்த பன்னெண்டு வருடமாக கனடாவுக்கு போறேன். பன்னெண்டு வருடம் போற ஒவ்வொரு தடவையும் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய மாணவிகள் அல்லது நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய எழு எழுவத்தி எட்டு வீதமானவங்க இஸ்லாத்துக்கு வாரவங்க பெண்கள், அவங்க வந்து சொல்றாங்க, அல்லாஹ் இடத்துல நீங்க பதில் சொல்லணும், எங்களை இவ்வளவு காலம் இப்படி அநியாயமாக வாழ வச்சது.
ஏன் உண்மையான ஃபெமினிசம், ஒரு தாய்மை பெண், அதான் சல்லல்லாஹு சொல்லுவோம், ஒரு உண்மையான ஃபெமினிசம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடிங்க. மதலி ஃபீலிங், தஸவ்வஜுல் வலூத் அல் வதூத், இதான் உண்மையான ஃபெமினிசம். அவங்களோட இயல்புலே தபீஅத்திலே அல்லாஹ் பயாலஜிக்கலி அதை தான் உருவாக்கிறார். நான் உண்மையான ஒரு ஆண். இப்ப ஒரு மூவ்மெண்ட் உருவாக இருக்குது வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல, உண்மையான ஆண்கள் எப்படி ஃபெமினிசம்க்கு எதிராக இப்ப குடும்ப கட்டமைப்பு எல்லாத்தையும் உடைஞ்சி சின்ன பின்னமாகி ஒன்றுமே இல்லாத, சந்தோஷம் இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத, பெரிய கட்டிடங்கள் இருக்குது, பெரிய என்னை விலை உயர்ந்த அபார்ட்மெண்ட்ல வாழ்றாங்க, பேங்க் பேலன்ஸ் கூட இருக்குது, தனிமையில வாழ்றாங்க, ஒன்றும் இல்லை, விட்டு செல்றதுக்கு யாரும் இல்லை. சில வீடுகள்ல எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதிகமான ஜனாசாக்கள் வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல முஸ்லிம்கள் அல்ல, அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். சில வீடுகள்ல முஸ்லிம்கள் தான் மௌத்தாகி இரண்டு நாள் மூணு நாள் அதுக்கு பிறகு எடுக்கணும். இந்த குடும்பம் என்பது எங்களை எல்லாம் உளவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, உணர்வுகள் எல்லாத்தையும் பாதுகாத்து கெட்டி எழுப்பக்கூடிய ஒரு இடம். அவங்களுடைய அந்த ஐடியாக்கள் எல்லாம் வந்து இந்த கல்வி முறையிலையும் அதோட இந்த சீரியல்கள் வந்து இதெல்லாம் பார்த்து ஒரு போலியான போலியான ஒரு லவ் ஸ்டோரி, போலியான லவ் ஸ்டோரி, போலியான ஒரு காதல் கதை. அதல்ல உண்மையான மவத்தா, ரஹ்மா, குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த சகீனா, மன அமைதி எதனூடாக உருவாகும் என்றதை நாம் நம்முடைய எதிர்கால சமூகம் நாமும் அதை விளங்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே.